திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பு. இந்த வேல் வகுப்பில் பதினாறு பாடல்களை கொடுத்துருக்காரு. இந்த பாடல்களை எல்லாம் பாடுங்க. பாடி பில்லி சூனியம் பகை உடற்பிணி மனப்பிணி என்னெல்லாம் நம்ம நம்மளுக்கு இருக்குதோ அதெல்லாம் பறந்தோடி போயிடும்.
ஓடி.
இதையெல்லாம் பாட பாட நம்ம வீட்டில் நல்ல சூழல் விளையும். தினந்தோறும் இதை பாடுங்க, உங்களுக்கு நன்மையே நடக்கும். இப்போ முதலாக நம்மளுடைய பதிவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி இப்படிலாம் இருக்குது அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்றவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதெல்லாம் ஒரு காலத்தில் எனக்கும் தெரியாது தான். தெரியாமையே இருக்கிறது தப்பு, தெரிஞ்சுக்கணும்.
எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்.
நான் தெரியாது ஒரு காலத்தில் தெரியாமல் இருந்தேன்.
தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கின பிறகு இது எல்லாருக்கும் போய் சேரணும்னு இறைவன் எனக்கு கொடுத்த பணி. எவ்வளோ தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா என்ன இப்போ இந்த பணியை செய்ய சொல்லியிருக்கார்.
இது பாட முடியும்.
இது உங்களுக்கு வந்து சேரணும்னு இந்த ப சிறு தொண்டை செய்கிறேன். இது உங்களால் தான் மென்மேலும் ஆதரவு பெருகணும், தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும். ஏன்னா நம்ம இப்போ வே பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் பாடுறாங்கன்னா அவங்க ஏதோ கச்சேரி பண்ணுறாங்கன்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க.
நிறைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா
என்னமோ இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னுட்டு இதையும் கே கேட்பாங்க.
கேட்பாங்க, கவனிச்சு கேட்பாங்க, போயிட்டு
கேளுங்க, உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இதை கேளுங்க. கேட்டு உங்களுடைய வீட்டில் நல்ல சூழல்கள் விளையும். தினந்தோறும் பாடுங்க, தினந்தோறும் படிங்க, தினந்தோறும் கேளுங்க.
கேளுங்க.
நன்மையே விளையும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இந்த பாடல்கள்லாம் பாட பாட நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் பறந்தோடி போயிடும். ஆகையினால் இந்த திரு வேல் வகுப்பை அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பை பாடுங்க. அருமையாக கொடுத்துருக்காரு. அதை பாடுவோம், படிப்போம் வாங்க. இதே இப்போ நாம் பாட போகிறத விளக்கேற்றி வச்சுட்டு, கூடுமான மட்டும் விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. விளக்கேற்றி பாட எனக்கு முடியலம்மா அப்படின்றவங்க தினந்தோறும் இரவில் படிச்சுட்டு தூங்க போங்க. இதை கேளுங்க, இல்லை படிக்க முடிஞ்சவங்க படிங்க. வாங்க இப்போ நம்ம படிப்போம், பாடுவோம். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பு மூன்று வேல் வகுப்பு.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும். திருத்தணியில் உதித்தருளும்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும்
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த விதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் புகன்
பணக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நீ களைத்து மூளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென நடத்தும்
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து இடித்து வழி காணும்.
பிடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்தும்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசித்தவருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்தும் வேலே.
சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்தும் புகன்
சுடற்பிரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
நடத்தும் புகன் சலக்கரிய
துடிக்கும் அடி எவர்க்கொருவர் கெடுக்குமிடர் நினைக்கும் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் நடத்தும் புகன்
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்தும் புகன் புகன்
தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
அடுத்த
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும்
தளத்தில் உல கணத்தொகுதி கலப்பினுன வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்கவலைவாகும்.
தளத்திலுள்ள கலப்பினை
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
தனித்து வழி நடக்குமென திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு கடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தலத்து வரும்
சலத்து வரும் அறக்கருடல் கொழுத்து வளர் பெருக்கு தடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
திரைக்கடலை உடைத்த நிறை புனற்கடிது குடைத்துடையும் உடைப்படைய அடைத்துதிர நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க வர விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
சினத்த உணர் எதித்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்தும் குகன்வேலே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 இந்த அருமையான வேல் வகுப்பை பாடுங்க, படிங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சூழல்கள் விலகி நல்ல சூழல்கள் உண்டாகும். நம்மளுக்கு இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். இதெல்லாம் பாடி கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கங்க. இதுகாலம் தெரியாமல் இருக்கிறது தப்பு இல்லை, இனிமேலும் தெரியாமல் இருக்கிறது தான் நமக்கு நாம் செய்கிற தவறு. எல்லாம் தெரிஞ்சும் நம்ம இதெல்லாம் பார்க்காம இருந்திருக்கிறோமேன்னு நினச்சி நான் ரொம்ப காலம் வருத்தப்பட்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு உங்களாண்ட கொண்டு வந்து சொல்கிறேன். இதில் தெரிஞ்சவங்க குறையேதும் பார்க்காதீங்க. இது தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.